யாருமே காணுமே.
வாயா, என்ன வேணும்?
ஆயா. சமையல் ஆள் இருந்தாங்க.
என்னது?
சமையல் ஆள் இருந்தாங்க.
சமையல் வேலைக்கா?
ஆமா.
இவனை பார்த்தா இந்த பாத்து கீழே பற்ற வச்சிருக்கான குமாரு, அவன மாதிரியா இருக்கானே. இவன் எப்ப சமையல் மாஸ்டர் ஆனா? ஐயோ, ஆளு பேரும் கொஞ்சம் கலரா இருக்கானே. ஒருவேளை இவனும் கண்மணிக்கு எதிரா நமக்கு போட்டிக்கு வந்துருவானோ?
யாராவது பிடிச்சி
ஏடா டே, ஒருத்தரை சமாளிக்கே ஓவர் டியூட்டி பார்க்க வேண்டியதா இருக்கு.
கண்மணி எப்படியா பார்த்துக்கணும்.
இதுல இவன் வேறயா? தலை எழுத்துடா.
கண்மணியை எப்படி பார்க்கணும்?
யோ, என்ன படிச்சிருக்க?
நான் 8ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன்.
8ஆம் கிளாஸ் படிச்சிருக்கானா?
ஆமா.
என்ன இவன் நம்மளை விட எக்கச்சக்கமா படிச்சிருக்கான். ஐயோ, நம்மளே ஒரு 30 நாள் இங்கிலீஷு. நமக்கு கண்மணி தான் முக்கியம். இந்த பேலை எப்படியாவது விரட்டி விட்டுற வேண்டிதான். யோ, இங்க சமையலோட பார்க்கணும்னா சாப்ட்வேர் இன்ஜினியர் படிச்சிருக்கணும்.
ஆ, நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
யாரா இவன்? இவன் சாப்பிட்டு வந்தா எனக்கு என்ன, சாப்பிடாம வந்தா எனக்கு என்ன? நான் கூறு கட்டவன். யோ, சாப்ட்வேர் படிச்சிருக்கவியா?
எனக்கு சாப்பிடதான் தெரியும்.
சாப்பிடதான் தெரியுமா?
எப்படியாவது கண்மணி பார்த்துடணும்.
அதை உன்னை பார்த்தாலே தெரியுது. யோ, இங்க வேலை பார்த்தா சம்பளம் தர மாட்டாங்கய்யா.
எனக்கு வேண்டாம், வேலை கிடைச்சா போதும்.
என்னது சம்பளம் தர மாட்டாங்கய்யா?
எனக்கு சோறு கிடைச்சா போதும்.
அந்த மாதிரி போ, சோறு ஓட்டா போதுமா? ஆனா யாரவன் சோத்துக்கு செத்தவன் இருப்பான் உங்களுக்கு. வந்திருந்து சோறு சோறு சோறுன்னுக்கிட்டு இருக்கான். இந்த பேலை எப்படியாவது விரட்டி விட்டுற வேண்டிதான். ஏய், உனக்கு இங்க வேலை இல்ல.
எனக்கு வேலை வேணும்.
ஏ, உனக்கு இங்க வேலை இல்ல.
எனக்கு வேலை வேணும்.
ஏ, உனக்கு இங்க வேலை இல்ல.
எனக்கு வேலை வேணும்.
பாருடா, உனக்கு இங்க வேலை இல்ல.
எனக்கு இந்த வேலை வேணும்.
அட யாரா இவன்? பச்சை புள்ள பாட்டு பாக்க ஆடம் பிடிச்ச மாதிரி ஆடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏதோ ஒரு முடிவோட தான் வந்திருக்கான். ஆமா, உன் பேர் என்னது?
என் பேரு சோமு.
சோமுவா? பாடுறா, ஏற்கனவே ராமுன்னு ஒரு சண்டாள பையன், இதுல சோமுன்னு ஒரு ஜூனியக்காரனா? இந்த பேலை இது சரிப்பட்டு வராது. ஓ, உனக்கு இங்க வேலை இல்ல.
எனக்கு வேலை வேணும்.
இவரு மறுபடியும் சொல்றேன், உனக்கு இங்க வேலை இல்ல.
நாங்க வேலை பார்ப்பேன்.
அப்ப போக மாட்டேன், படுத்துருவேன்.
நான் போக மாட்டேன், படுத்துருவேன்.
படுத்துறானையா படுத்துறானையா.
கண்மணியை பார்க்க முடியலையே.
கண்மணியை பார்க்க போறானா? இது லாய்க்கப்படாது. ஏய், இங்க பாரு, ஒழுங்கா சொல்லுதேன், உனக்கு வேலை இல்ல, இங்க இருந்து ஓடிரு.
நான் ஒழுங்கா சொல்லுதான் நாங்கள் வேலை பார்ப்பேன்.
என்ன இவன் என்ன சொன்னாலும் அடிய வைக்கிறான். இது சரிப்பட்டு வராது. இந்த பேட்டை நம்ம ஸ்டைல சொன்னா தான் கேட்பான்.
இவன் என்ன செய்ய போறான்?
இந்த இருடி செய்யறேன் பாரு.
ஏய், இப்பவும் சொல்லுதேன், உனக்கு வேலை இல்ல, பெயிரு.
அன்னைக்கு இப்பவும் சொல்லுதங்க, வேலை பார்ப்பேன்.
இவ்வாறு நீ இப்ப இந்த இடத்த விட்டு போலன்னு வச்சுக்கோ, நானே தூக்கு மாட்டி தொங்கிருவேன். அப்புறம் பேயா வந்து உன்னை பழி வாங்க பாத்துக்கோ.
பேயா?
ஆ.
வேலை வேண்டாம், போயா.
போயா. மண்மணிய கட் பண்ண போறானாம்ல மணி இருக்கும்போது.